சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எழுத்தாளர் கல்வியாளர் அம்மா சாலை செல்வம் அவர்களே, முன்னிலை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற புதுவை திராவிடர் கழக மகளிர் அணி பொறுப்பாளர்கள் எழிலரசி அவர்களே, சிவகாமி அவர்களே, புதுவை பகுத்தறிவாளர் கழக பொறுப்பாளர் அனிதா பாலகிருஷ்ணன் அவர்களே, அம்மா உமா மகேஸ்வரி அவர்களே, வரவேற்பு இருக்கின்ற வாசுகி அவர்களே, நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற திருச்சி ஓவியா அவர்களே, நூலை வெளியிட்டு சிறப்புரையாற்றிய அம்மா பெண் அமைப்பினுடைய நிறுவனர் சமூக செயல்பாட்டாளர், பெண்களை ஒருங்கிணைத்து அவர்கள் முன்னேற்றத்துக்காக அனைத்து வகையிலும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அம்மா நர்மதா அவர்களே, நூலை திறனாய்வு செய்த திராவிட கழக செய்ய இருக்கின்ற மகளிர் பாசறை பொறுப்பாளர், உயிர்வழி நூலின் ஆசிரியர், எழுத்தாளர், கவிஞர் கொடியேற்றம் நான் தேன்மொழி அவர்களே, புதுச்சேரியைச் சேர்ந்த ஆசிரியர் அம்மா பச்சையம்மாள் அவர்களே, இளவரசி அவர்களால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ள எழுச்சி தமிழர் திருமாவளவன் ஐயா அவர்களை பற்றிய நூலினை ஆய்வினை நல்க இருக்கின்ற அமர்ந்திருக்கின்ற மகள் மருத்துவர் யாழினி அவர்களே, இன்னும் வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற நிலாமுற்றம் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தின் இயக்குநர் செல்வராணி அவர்களே, திராவிடர் கழகத்தைச் சேர்ந்த விலாசினி அவர்களே, எனக்கு பின்னரும் வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற திமுக மாநில மகளிர் அணி அமைப்பாளர் அம்மா காயத்ரி அவர்களே, ஏற்புரை நல்க இருக்கின்ற விழா நாயகி வி இளவரசி சங்கர் அவர்களே, சிறப்பாக வருகை புரிந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். நான் அதிகமா மேடையில பேசி பழக்கம் இல்லை. சோ அப்படி இல்லாவிட்டாலும் கூட இளவரசியுடைய அன்பு உங்கள் முன்னாடி, இந்த மேடைக்கு முன்னாடி என்னை நிற்க வைத்தது. அதை நான் பெருமையாக கூற இருக்கிறேன் இந்த மேடையிலே. அவங்க இளவரசி அவர்கள் மொழிபெயர்ப்பு நூல் உட்பட 3 நூல்களை வெளியிட்டுள்ளார்கள். நினைத்து பார்த்தாலே வியப்பாக இருக்கிறது. அதாவது அவங்களுடைய குடும்ப பணி, ஜிப்மர் மருத்துவமனையில் அவர்கள் ஆற்றிய பணிகளுக்கு இடையே நிறைய இவங்களுடைய ஊடகங்களின் வழியாக பல்வேறு முற்போக்கு பகுத்தறிவு தமிழ் இலக்கிய இலக்கியங்களோடு அவர் ஆற்றுகின்ற பணி, கலைத்துறையிலேயே அவர் பெற்றிருக்கின்ற ஆற்றல், அது தொடர்பான பணி, கவிதை, கதை, கட்டுரை, என்று அவர் ஆற்றுகின்ற இலக்கிய பணி என்று துறைதோறும் துறைதோறும் அவர் பெற்றிருக்கின்ற ஆற்றல் நம்மளை வியக்க வைக்கின்றது. ஆம், உண்மையிலேயே வியக்க வைக்கின்றது. ஆசிரியர் பணி, இப்ப நான் ஆசிரியராக இருக்கிறேன், ஆசிரியர் டி லதா அப்படின்னு மேடையில கூறினாங்க. நான் என்னுடைய பணி வந்து ஆசிரியர் பணி, குடும்ப பணி, இதை தாண்டி வந்து வெளியில நான் வரல. சோ இவங்களெல்லாம் பார்க்கும்போது மிகவும் பிரமிப்பாக இருக்கிறது. நேரம் போறதில்லை, நேரம் பத்தலை, இடைவிடாத வேலை அப்படின்னு சொல்வதற்கு நமக்கு வேலையே இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு முன்னுதாரணமாக காட்டியவர்கள் நம்ம இளவரசி அவர்கள் தான். சோ இவற்றுக்கெல்லாம் ஊக்கத்தை எங்கிருந்து பெற்றார்? உங்களுக்கு எப்படி இப்படி எல்லாம் தோணுச்சு, எப்படி இங்க பெற்றார், எப்படி உங்களுக்கு இந்த தைரியம், இவ்வளவு ஊக்கம் உற்சாகம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா அவர்கள் சொல்கின்ற ஒரே சொல் பெரியார், பெரியார். இதன் மூலம் என்னை போன்றவர்களுக்கும், இன்னும் சொல்ல வென்றால் அனைத்து பெண்பால் தோழர்களுக்கும் பகுத்தறிவை, தன்னம்பிக்கையை, சுயமரியாதையை ஊட்டுகின்ற பெரும் பணியை இவர் வந்து செய்து வருகின்றார். அவரை இந்த நேரத்திலே வாழ்த்துவதற்கு கிடைத்த வாய்ப்பை மகிழ்ச்சியாக பெருமையாக உணர்கிறேன். அது மட்டுமன்றி இவருடைய பாராட்டுதலுக்கும் தொண்டர வாழ்விற்கும் உறுதுணையாக இருக்கின்ற அன்பு சகோதரர் சங்கர் அவர்களுக்கும், இல்லைங்களா, அது முக்கியம், சங்கர் அவர்களுக்கும் அருமை மருமகள் சாதனா அவர்களையும் இந்த நேரத்தில் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். நிறைவாக, உள்ளத்திலே அன்பிருந்தால் போதும் போதும், உள்ளத்திலே அன்பிருந்தால் போதும் போதும், உலகமெல்லாம் உன் புகழை பாடும் பாடும், வளத்துடனே நலமெல்லாம் வந்து சூழும், வாழ்வெல்லாம் இனிமை வந்து சேரும் சேரும், களமெல்லாம் துணிவுடனே கண்டால் போதும், காலமெல்லாம் வெற்றி வந்து மாலை சூடும். இளவரசி புகழரசியாக நீயும் இந்நாள் போல் என்னாலும் மகிழ்ந்து வாழ்வாயாக. நன்றி, வணக்கம்.
மிக அற்புதமான வாழ்த்துரை வழங்கிய லதா அம்மையார் அவர்களுக்கு எங்களுடைய